ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல பாலா என்கிற சின்ன பையன் வாழ்ந்து வந்தான். அவங்க ஊர்ல ஒரு பெரிய வேப்ப மரம் இருந்துச்சு. அந்த வேப்ப மரத்துல நிறைய பறவைகள் கூடு கட்டி வாழ்ந்துச்சு. ஏன் அந்த ஊர் மக்கள் கூட அந்த மரத்துக்கு அடியில தான் ஓய்வெடுப்பாங்க. ஆனா அந்த வேப்ப மரத்துல பூவும் இல்லை, பழமும் இல்லை. அதனால அந்த மரத்தை யாரும் பராமரிக்கல. ஒரு நாள் பாலுவும் அவன் ஃப்ரெண்ட்ஸும் விளையாடிட்டு அந்த மரத்துக்கு அடியில ஓய்வெடுத்துட்டு வந்தாங்க. அப்போ பாலு அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, இந்த மரம் தான் எதுவுமே தரலையே, காயும் இல்லை பழமும் இல்லை, இதை வெட்டி போடலாமே என்று கேட்டான். பாலு சொன்னதை ஒரு தாத்தா சிரிச்சுக்கிட்டே கேட்டுட்டு இருந்தாரு. அந்த தாத்தா பாலுவை கூப்பிட்டு, பாலா, நீ வெட்ட போகும் அந்த மரம் உனக்கு நிழல் தருது, பறவைகள் தங்குது, ஏன் நீயே தினமும் அதன் கீழே தான் விளையாடுற? இதை வெட்டினால் நீயும் நானும் எங்கே ஓய்வெடுப்போம் என்று கேட்டார். பாலாவுக்கு அப்போதுதான் உணர்வு வந்தது. அவன் மர மரத்தை பார்த்து, என்னை மன்னித்து விடு மரமே, நீ பயனற்றதில்லை, நீ எங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நண்பன். அந்த நாளிலிருந்து பாலா அந்த மரத்துக்கு தினமும் தண்ணீர் ஊற்றி அதை பாதுகாத்து வந்தான்.
ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு சிறந்த பயன் இருக்கிறது. நாம் அதை புரிந்து கொள்ளும் பொறுமையும் மனதையும் வளர்க்க வேண்டும்.